நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்து சமய அறநிலையத்துறையில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு எட்டு விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கான தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினையாயிரத்துலேருந்து ரூபாய் நாற்பத்தையாயிரம் வரையிலும் ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்தும் அந்த சேலரி பேஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒரு சில பதவிக்கு மட்டும் வயது வரம்பு சொல்லியிருக்காங்க. மற்றதுக்கு வயது வரம்பு எதுவும் அவங்க மென்ஷன் பண்ணலை. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இந்து சமய அறநிலையத்துறையில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பக்தி நூல்கள் பதிப்பிக்கும் பணிகளுக்கும் மூலிகை சுவரோவியங்கள் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கும் பணிகளுக்கும் இந்து சமயத்தை சார்ந்த தகுதி வாய்ந்தவர்கள் வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதற்கான பணியிட டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா துணை ஆசிரியர்கள் ஒரு வேகன்சி. இதற்கான தொகுப்பூதியம் நாற்பத்தையாயிரம் சொல்லியிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா எம்ஏ தமிழ் இதழியல் தொல்லியல் தேர்ச்சி, பதிப்பு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும், வயது ஐம்பது வயதுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவடியியல் வல்லுநர் ஓலைச்சுவடி ஆய்வு பிரிவு ஒரு வேகன்சி, தொகுப்பூதியம் நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டமும் ஓலைச்சுவடி பட்டய சான்றிதழும் பெற்றிருக்கணும். சுவடி நூலாக்க பணியியல் முன் அனுபவம் பெற்றிருக்கணும் சொல்லியிருக்காங்க. கணினி வல்லுநர் இரண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இன்டிசைன் தெரிஞ்சுக்கணும். தொகுப்பூதியம் முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு ஆர் ஓராண்டு சுவடியியல் பட்டய படிப்பு முடித்திருக்கணும் மற்றும் டிடிபி அண்ட் இன்டிசைன் ஃபோட்டோஷாப் இந்த தகுதிகள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப வல்லுநர் ஆர் மின்படியாக்க பணியாளர் மின்படியாக்கம் ஒரு வேகன்சி, தொகுப்பூதியம் இருபத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. கணினி பாடப்பிரிவில் இளம் அறிவியல் பட்டம் ஆர் ஊடகம் மற்றும் காட்சி தொடர்பியல் ஓராண்டு சுவடியியல் பட்டய படிப்பு முடித்திருக்கணும். மின்படியாக்கத்தில் முன் அனுபவம் பெற்றிருக்கணும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தொல்லியல் ஆர் தொன்மை ஓவியங்கள் குறித்த ஆய்வு அலுவலர் ஒரு வேகன்சி, தொகுப்பூதியம் நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தொல்லியல் ஆர் மரபு ஓவியங்கள் புனரமைப்பு ஓவிய பாதுகாப்பு விதிகளை தெரிந்த முனைவர் பட்டம் பெற்ற தொல்லியல் துறை ஆர் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற ஆசிரியர் அல்லது அயற்பணியில் அழைத்தல் அயற்பணியில் அழைப்பவருக்கான ஊதிய விகித பாதுகாப்புடன் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக மரபு ஓவிய புனரமைப்பாளர் ஒரு வேகன்சி, தொகுப்பூதியம் முப்பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. முதுகலை நுண்கலை பட்டப்படிப்பு அத்துடன் காட்சியக படிப்பு புனரமைப்பு மற்றும் ஓவியங்கள் மற்றும் என்ஆர்எல்சி ஸோ இதெல்லாம் பயிற்சி சான்றிதழ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஓவிய புனரமைப்பாளர் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக புனரமைப்பு ஓவியர் புனரமைப்பு ஓவிய பணியில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ஓராண்டு பணி அனுபவம், ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோயில்களின் ஓவியங்களை புனரமைப்பு ஓவியர் பணி அனுபவம் பெற்றவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
ஆய்வுக்கூட உதவியாளர் ஒரு வேகன்சி, தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. மேல்நிலை பள்ளி படிப்பில் ப்ளஸ் டூ அறிவியல் பாடத்தில் அறுபது சதவீதம் விழுக்காடுகள் எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆய்வுக்கூடத்தில் வேதியியல் கருவிகளை சுத்தம் செய்யும் உதவியாளர் ஒரு வேகன்சி, தொகுப்பூதியம் பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. மரபு முறைப்படி ஆய்வகப் பொருட்களை சுத்தம் செய்யும் அனுபவம் மிக்க மேல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்கள் வந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை அஞ்சு மணிக்குள்ளால அவங்களுக்கு கிடைக்கும்படியாக அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் விண்ணப்பங்களை வந்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ அப்ளிகேஷன் நீங்கள் தான் அது வந்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.